தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் N P S Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று குவைத்தில் சற்று முன் வெளிவந்த ஒரு முக்கிய செய்திகளை பார்க்கலாம். குவைத்தில் வரும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். N P S Tamil channel subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். குவைத்தில் இந்தியரை கொன்றவருக்கு இன்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. குவைத் ஃபரோனியா பகுதியில் தனது இந்திய நண்பரை கத்தியால் குத்தி கொடூரமாக கொன்ற வழக்கில் எகிப்து நாட்டை சேர்ந்த நபருக்கு குற்றவியல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்டவர் தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்தார். ஆனால் முன்வைக்கப்பட்ட சாட்சியங்களை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் தண்டனை உறுதி செய்தது. நாட்டில் வன்முறை குற்றங்களில் நீதியை உறுதிப்படுத்த குவைத் அதிகாரிகள் தொடர்ச்சியான முயற்சிகளை இந்த வழக்கு எடுத்துக்காட்டுகிறது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த வாரம் அரச குடும்பத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் மற்றொரு நபரை தன்னுடைய துப்பாக்கியால் பலமுறை சுட்டு கொடூரமாக கொன்ற வழக்கில் மரண தண்டனையை உறுதி செய்தது நீதிமன்றம் தீர்ப்பளித்து இருந்தது குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் கடந்த தினம் இறந்த இருவரின் ஒருவர் இந்தியர் என்ற துயரமான செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. குவைத்தின் பப்ரா பகுதியில் நேற்று மதியம் இரண்டு வாகனங்கள் மோதி விபத்து ஏற்பட்ட செய்தியை வெளியிட்டிருந்தோம். இந்நிலையில் அந்த விபத்தில் உயிரிழந்தவர் இந்தியர் என்ற கூடுதல் தகவல் வெளியாகியுள்ளது. உயிரிழந்த இளைஞர் இந்திய கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டம் கொட்டகோல் அடுத்த பொன்னாகுளம் பகுதியைச் சேர்ந்த நிதின்ராஜ், வயது முப்பத்தி மூணு என்பது தெரியந்து தெரியவந்துள்ளது. இவருடைய உடலை தாயகம் அனுப்புவதற்கான பணிகளை கேரளா சமூக சபை அமைப்பான ஓஐசிசிஐ தலைமையிலான குழு மேற்கொண்டு வருவதாக வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு N P S Tamil channel சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகளும் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.